பச்சை கனவு, ல.ச. ராமாமிர்தம். முன்னுரை. ஒரு கண் பார்வை அற்றவர் பற்றியும் அவரது சிறுபிள்ளைத்தனமான கேள்விகளையும் அவரது வாழ்வியல் நிகழ்வுகளையும் எழுத்தாளர் ல.ச. ராமாமிர்தம் அவர்கள் எழுதிய பச்சை கனவு சிறுகதையின் வாயிலாக காண்போம். கண் பார்வை மங்கலானவரின் கேள்விகள். முதுகு கன்றி போக காயும் வெயிலில் முற்றத்தில் உட்கார்ந்து கொண்டு நேற்றிரவு கண்ட கனவை நினைவில் எழுப்ப முயன்று கொண்டிருந்தான். கனவில் இல்லாத தூக்கமே இல்லை. எனினும் விடிந்தால் மறந்துவிடும் அக்கனவுகள். நேற்றிரவு கண்டது அப்படியல்ல, அது பச்சை கனவு. மனைவியின் அலட்டல்கள் பற்றி சிந்தித்துக் கொண்டு இருந்தவனை மனைவியின் ராமா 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 என்ற அழைப்பு நிகழ்காலத்துக்கு கொண்டு வந்தது. கூடத்தில் அமர்த்தி வைத்து போனேன், மறுபடியும் வெயிலில் அமர்ந்து கொண்டிருக்கிறீர்கள், உங்களுக்கு மட்டும் நிலா காய்கிறதா என்று அழைத்து கேட்டாள். நிறத்தை பற்றிய சந்தேகங்கள். நிலா என்றதும் நிலா பச்சைதானே என கேட்கிறான். பச்சையா? யார் சொன்னது? வெண்ணிலா இல்லையோ? சுண்ணாம்பு வெள்ளை என்று சொல்ல முடியுமா? ஒரு தினுசா வெண்பச்சை. அப்படி சொல்லு. வெயிலின் நிறம் என்னவோ என கேட்பான். இன்று என்ன ஆனது உங்களுக்கு, ஏன் இவ்வாறான கேள்விகள் என சலித்து கொண்டாள் அவன் மனைவி. மனைவியின் கிண்டல் பேச்சு. உங்கள் மச்சினன் 16 ரூபாய் போட்டு வாங்கி வந்தான், போட்டு பாருங்கள் என்றாள். என்னவா என்று கேட்டான். போட்டு பாருங்களேன் சொல்றேன் என்றாள். வெயிலுக்கு குழுகுழுவான பச்சை கண்ணாடி. உங்களுக்கு ஜோரா இருக்கிறது, மூக்கு கண்ணாடி போட்டுக்கொண்டால் யார் உங்களை குருடு என சொல்வார்கள் என்றாள். குருடனின் மனவலி. அவனுக்கு மனம் சுருக்கென தைத்தது. இவனும் கிண்டல் செய்கிறாளா என கண்ணாடியை கழட்டி வீசி எறிந்தார். அது தரையில் பட்டு தெரித்து உடையும் சத்தம் இனிமையாய் ஒலித்தது. மனைவியின் கோபம். ஐயோ, 14 ரூபா, என்னத்தை சொல்லிவிட்டேன், இவ்வளவு ஆத்திரம் பொங்க, இந்த வயதில் இத்தனை அகங்காரம் வேண்டாம் என்றாள். எந்த வயதில் வயதுண்டோ தனக்கு? அவள் நெறித்த சொடுக்குகள் விரல்களிலிருந்து சொட சொடவென உதித்தன. தன்னால் ஒன்னும் ஆகாவிட்டாலும் கோபம் மட்டும் வருகிறது. காலையில் கண் விழித்தால் இரவு கண் மூடுற வரைக்கும் சகலத்துக்கும் கைப்பிடித்து கொண்டு போய் விட வேண்டியிருக்கிறது. இதில் பாதி நேரம் ஊமை. வாய் திறந்தால் நிலா பச்சையா வெயில் பச்சையா என கேள்வி என சிலுப்பிக் கொண்டாள். நேற்றிரவு கண்ட கனவு. ஊமை என்றதும் அவனது நினைவுகள் மீண்டும் கனவை நோக்கி சென்றது. பச்சை பசலென இருக்கும் குட்டையில் கால்களை நனைய விட்டு புல்தரையில் படுத்திருந்தான். அவன் பக்கத்தில் அவன் உறுப்பு உறுப்பாய்ந்த தொட்டு உள்ளத்திரிபு அற உணர்ந்தோர் உருவம் படுத்திருந்தது. மனைவியின் செயல். அவன் மனைவி அவன் கையை கரகரவென்று பிடித்திழுத்து கூடத்தின் ஊஞ்சலில் உட்கார வைத்துவிட்டு உள்ளே சென்றாள். அதிர்ச்சியில் ஆடும் ஊஞ்சலில் மனதை அசைவிட்டுக் கொண்டு பச்சையை பற்றி எடுத்த எண்ணத்தை தொடர முயன்றான். பச்சை நிறம். அவன் கண் இருக்கையில் கடைசியாய் கண்ட நிறம் பச்சை. அதனாலே பச்சை வர்ணம் மனதுக்கு பிடித்த நிறமாக மாறிவிட்டது. அக்குன்றுகளிடையே குளக்கரையில் அவன் பச்சையை பெற்ற பார்வை இருந்ததை நினைத்தான். அப்பொழுது என்ன வயது இருக்கும்? 10 இருக்குமா? அவ்வளவுதான். புதிய விளையாட்டு. மல்லாந்து படுத்த வண்ணம் சூரியனை பார்த்துவிட்டு பிறகு சுற்றுமுற்றும் இருப்பதை காண அவனுக்கு வியப்பாய் விளையாட்டு. தாயின் இறப்பை மறக்க செய்த விளையாட்டின் காரணமாக பார்வை முற்றிலும் பறிபோனது. பட்டணத்து மருத்துவர் பார்வை குறைபாடு இனிமேல் எதுவும் செய்ய முடியாது என கூறிவிட்டார். திருமணம்.
ஆர்வமே இல்ல, ஒண்ணே இல்ல.
பேசவும் முடியாத காதும் கேட்காத பெண்ணை உண்மை மறந்து மனம் முடித்து விட்டார் பெண் வீட்டார். உண்மை தெரிந்து அந்த பெண்ணும் சரி, திருமண சீரும் சரி, வீட்டு பக்கம் வரக்கூடாது என வெகுண்டிருந்து விட்டார். இவனின் தந்தை இரண்டாம் திருமணம் செய்ய நினைக்க பார்வை பறிப்போய்விட்டது. பெண்ணின் தகப்பனார் குருடனுக்கு ஊமை பெண் என்ன குறை என கேட்டு நகைத்தார். மனைவியிடம் கூடிய பழக்கம். இவன் குளக்கரையில் அமர்ந்திருக்க யாரோ பின்னால் நிற்பது போல தோன்ற, யாரது? பதில் இல்லை. மீண்டும் யாரது என கேட்டான். ஒரு கை தோளில் மீது பாட்டுட்ட பிடித்து இழுத்த வேகத்தில் இருவரும் புல்தரையில் சாய்ந்தனர். மனைவியின் இறப்பு. அவனது அப்பா பதட்டமாக வீட்டினுள் வந்து, செய்தி தெரியுமா, உன் மனைவி இறந்து விட்டாளாம் என துண்டை தோளில் போட்டுக் கொண்டு சென்றார். இவனும் சிறிது நேரம் கழித்து அழைத்து செல்லப்பட்டான். அவளது உடல் படுக்க வைக்கப்பட்டிருந்தது. தொட்டு தடவி பார்த்தான். அவள் இறக்க காரணமான விஷம் எஞ்சி கையில் இருந்தது. அவள் உடல் ரண மருத்துவரால் உடற்கூறாய்வு செய்யப்பட்டு 3 மாத சிசு எடுக்கப்பட்டது. இவனுக்கு இதை சொல்வத்தான் முயன்றாளா என தோன்றியது. இதனையெல்லாம் தற்போதைய மனைவியிடம் மாடியில் உள்ள குர்ச்சியில் அமர்ந்து கொண்டு தன்னை சமாதானம் செய்ய வந்த மனைவியிடம் கூறிக்கொண்டிருந்தான்.
தண்ணி குடி. தண்ணி வேணுமா?
அவனது மனைவி கண்கள் கலங்குவது. அவன் மனைவி கண்கள் கலங்கி வருத்தப்படுகிறார்கள். நமக்கும் ஒரு பிள்ளை பிறக்கும் என கூறி அவனை சமாதானம் செய்கிறாள். பச்சை நிறம் பார்க்கும் போதெல்லாம் முதல் மனைவி ஞாபகம் வருகிறாள். இத்துடன் கதை நிறைவடைகிறது.